பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom YouTube நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். வார பலன்கள் இதை நம்ம வார வாரம் கொஞ்ச நாளாக பார்த்துட்டே வரோம். உங்களுடைய அன்பு ஆதரவும் இருக்குது. நிறைய நிறைய பேருக்கு அது அப்படியே கரெக்டாக பலிக்கிற மாதிரி சொல்லுங்க. ஆக்சுவலி வார பலன்கிறது வெறும் சந்திரனை அடிப்படையாக வச்சு போகிறது. இது பலிக்கிறதுன்னு சொல்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இப்போது இந்த வாரத்துக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரம் அப்படின்னு நான் சொல்கிறது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை, அதாவது திங்கட்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை. இது பார்த்தீங்கன்னா ஒரு வினோதமான விஷயம் என்னன்னாக்கா, ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கவிருக்கு. இந்த ஆவணி முடிந்து புரட்டாசி ஆரம்பிக்கிறதுனாலே ஒரு மேஜர் சேஞ்ச், சூரியன் இடம் மாறுகிறார் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். சூரியன் தன் வீட்டிலிருந்து நகர்கிறார்ங்கிறது அதை விட முக்கியமான விஷயம். ரொம்ப நிறைய ராஜயோகங்கள் இருக்குது இந்த வாரம். எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு இப்போ பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்கு இந்த வாரத்துடைய மேஜர் சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மறைந்த புதன் நிறைந்த நன்மை அப்படின்வாங்களே, அது போல் புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு மறைந்த 6ஆம் வீட்டில் வருகிறார். இந்த 6ஆம் வீட்டில் இருக்கிற புதன் வந்து உச்சமான புதன். இந்த வாரம் ரொம்ப நிறைய எல்லா ராசிக்குமே ஜாக்பாட்டுன்னு சொல்லுவேன், உங்கள் ராசியும் சேர்த்து. நட்பு ஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் ஒன்று ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால் உங்களுக்கு புத்திசாலித்தனம் மிகுந்து உள்ள நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க. இந்த நண்பர்களால் பெரிய நன்மைகள் நீங்கள் அடைய போகிறீங்க. தவிரவும் உங்களுக்கு 7ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் தகராறு எதுவும் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வாரம் பிறக்கும் குழந்தைகளுக்கு செவ்வாய் தோஷம் இருப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் உண்டு. அந்த மாதிரி இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டில் குரு இருப்பதால் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு பெரிய அளவில் நன்மைகள் ஏற்படும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக நீங்கள் குரு பகவானை வணங்கணும். அதாவது ராகவேந்திர சுவாமி, குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா போன்ற தெய்வங்களை நீங்கள் வணங்கினீங்கனாக்கா ரொம்ப நல்ல பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு ஏழரை சனி இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வக்ரமாக இருந்தாலும் கூட ஏழரை சனியோட எஃபெக்ட் இருக்கும். அதனால் எல்லா விதத்திலும் மிகவும் கவனமாக இருங்க. இருந்துட்டாக்கா உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப இனிய அருமையான வாரமாக அமையும். ரிஷபம். ரிஷப ராசிக்கு இந்த வாரம் பல வகையில் ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. ஏனெனில் உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் குரு அருமையாக அமைந்திருக்கான். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ரொம்ப பலமடைந்து காணப்படுவதால் உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கே உரிய ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். 4 பேரை வசீகரிக்கும் தன்மை, கவரும் தன்மை. அஃபிஷியலாக நீங்கள் ஏதான ஒரு விஷயத்துக்கு போனீங்கன்னாக்கா அவங்க உங்களை ரொம்ப வரவேற்று மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்காத ஆர்டரை கூட உங்களுக்கு தருவாங்க அவங்க. அது மாதிரியான சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. பெஸ்ட்டு விஷயம் ரிஷபராசிக்கு என்னென்னா, புத்திரஸ்தானமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் வீட்டில் உச்சமான புதனுடன் சூரியன் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் ஏற்படுத்துவதனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். குழந்தை இருப்பவர்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு பெருவெற்றியை பார்ப்பீர்கள். அவங்க வந்து ஒருவேளை ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஸ்கூல் போகிறவங்களா இருந்தாலும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையிலையாவது நல்ல விஷயம் ஒரு பேக் பண்ணிட்டு வந்து உங்களுடைய மகிழ்ச்சியும் ஆசீர்வாதத்தையும் அவர்கள் பெறப்போகிறார்கள். அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 6ஆம் வீட்டில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனின் வீட்டிலேயே செவ்வாய் அமைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் வராமல் இருக்கணுங்கிறதுனால அம்பாள், மகாலட்சுமி, துர்க்கை போன்ற தெய்வங்களை வணங்குங்கள். இந்த உங்களுக்கே தெரியும் புரட்டாசி மாதத்துக்குள்ளே வந்துட்டோம். அதனால் இது பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து பெருமாள் கோவில்கள் பக்கத்துலேயே, திருப்பதி போனால் ரொம்ப சந்தோஷம், முடியலை எனக்கு பக்கத்தில் உள்ள ஏதேனும் பெருமாள் கோயிலுக்கு போய் நீங்கள் அந்த அருளை பெற்றீர்களானால் இன்னும் இனிமையான வாரமாக இது அமையும். அதனால் ரிஷபராசிக்கு இந்த வாரம் ரொம்ப அருமையான வாரம்தான். மிதுனம், மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு வாரம்னு சொல்லுவேன் இதை. ஏனெனில் மிதுன ராசியிலேயே குரு இருக்கிறார். ராசியில் இருக்கிற குரு பெரிய நன்மைன்னு சொல்ல முடியாதுனாலும் குரு பார்க்கிற இடங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் என்கிற புத்திரஸ்தானம், உங்களுடைய களத்திரஸ்தானம், அதாவது 7ஆம் வீடு, மனைவி, திருமணம் இதெல்லாம் குறிக்கிற 7ஆம் வீடு, அதிர்ஷ்டத்தை குறிக்கும் 9ஆம் வீடு, அதிர்ஷ்டம், தந்தை, மாமனார் இவர்களை குறிக்கும் 9ஆம் வீடு. இது மூணுத்துக்கும் குரு பார்வை கிடைச்சிடுச்சுன்னா இந்த வாரத்தில் வேற என்ன நன்மை வேணும்? ஆனால் அதை விட பெரிய நன்மை ஒன்று இருக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் உச்சமடைகிறார். இதனால என்ன ஆகுதுன்னா பயங்கர செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் அது சக்ஸஸாக முடியும். ரொம்ப காலமாக நல்லா நடக்கலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக நடந்து முடியும். போதாக்குறைக்கு புதனுடன் சூரியன் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் இருப்பதனால, அது உங்கள் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால தாயாருக்கு பெரிய நன்மை ஏதோ ஒன்று நடக்கவிருக்கிறது. வாகனம் வாங்குவீங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தான் எல்லா வகையிலையும் ஃபஸ்ட்டாக வந்து உங்களுடைய குரு, அதாவது வந்து உங்களுடைய டீச்சர்ஸுடைய பாராட்டை பெறப்போகிறீர்கள். அதை தவிர நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால முருகரை வணங்குங்கள். இந்த மாதம் புரட்டாசி மாதம் வந்து உங்களுக்கு வந்து பெருமாளுக்கு உகந்த மாதம் என்பதனாலும் நவராத்திரி மாதம் என்பதனாலும் நீங்கள் அம்பாள், அம்மன், துர்க்கை மற்றும் கண்டிப்பாக பெருமாளை வணங்கினீங்கனாக்கா உங்களுக்கு வந்து பெரிய நன்மைகளை நிச்சயமாக பார்க்கலாம். அதனால மிதுன ராசிக்கு இந்த வாரம் மிக நல்ல வாரம். கடக ராசி.
கடகராசிக்கு இந்த வாரம் ரொம்ப அற்புதமாக அமையும். ஏனெனில் கடகராசி நாதனாகிய சந்திரன் வாரம் மத்தியில் உங்கள் வீட்டுக்கே வராரு. ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய 11ஆம் வீடாகிய லாபஸ்தானத்துக்குரிய சுக்கிரனும் நல்ல இடத்தை பார்த்து அமர்றாரு. உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு பெரிய நன்மைகளை கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களால் அவர்களுக்கு நன்மை, அவர்களால் உங்களுக்கு நன்மை நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏனெனில் உங்களுடைய சகோதர ஸ்தானத்தில் புதன் உச்சம் அடைந்திருக்கிறார். சகோதரரோ சகோதரியோ பல நாளாக ஒரு எக்ஸாமினேஷன் எழுதி அவங்களுக்கு சக்ஸஸே ஆகலை அப்படின்னு அவங்க காத்துட்டு இருந்தாங்கனாக்கா, அவங்க வந்து ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு நிச்சயமாக நன்மைகளை இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். இது எல்லாமே இந்த உங்களுடைய சகோதர ஸ்தானத்தில் இருக்கிற இந்த கிரகங்கள் உங்களுடைய உத்தியோக ஸ்தானத்தை பார்ப்பதனால உங்களுடைய தொழில் ரொம்ப வலுத்து இருக்கும், ஜாப் ரொம்ப ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அதனால் வந்து அந்த ஒரு பெரிய அதிர்ஷ்டம், நிச்சயமாக அதிர்ஷ்டஸ்தானம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுற விஷயங்களை இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கனாக்கா ரொம்ப பிரமாதமாக முடியும். அதனால் அதுவும் தவிர கடகராசிக்காரங்க கண்டிப்பாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் சிவனை வணங்குங்க, ஓம் நம சிவாய. தவிர உங்களுக்கு 8ஆம் வீட்டில் இன்னி தேதிக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு ராகுவும் சனியும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால சனி பகவானுக்கு உரிய ஆஞ்சநேயரை வணங்குங்க. ராகு அப்படின்னாக்கா துர்க்கை அம்மன். இதை வணங்கிட்டீங்கன்னாக்கா இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக அமையும். அதனால் கடகராசிக்கு இந்த வாரம் மிக அற்புதமான வாரம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப இந்த 12 ராசிகளில் சில ராசிகளுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் இருக்குது. இந்த வாரம் ரொம்ப பலன்கள் இருக்குது. அதில் ஒன்று நிச்சயமாக சிம்ம ராசி. ஏன் தெரியுமா? என்னதான் உங்களுக்கு 7ஆம் வீட்டில் சனி இருந்தாலும் அவர் வக்ர சனி, அதை விட்டுடுவோம் சாய்ஸில். உங்களுடைய ராசிநாதன் சூரியன் இந்த வாரம் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகம் கிரியேட் பண்ணுறார். அவர் எங்கே போய் உட்காந்துருக்காருன்னா உங்களுடைய குடும்பஸ்தானம், உங்களுடைய வாக்குஸ்தானம். நீங்கள் சொல்கிறது எல்லாமே, நீங்கள் பேசுகிறது எல்லாமே மிகவும் புத்திசாலித்தனமான வார்த்தைகளாக உங்கள் வாயில் வரும். ப்ளஸ் அந்த எல்லா வார்த்தைகளும் பலிக்கும். ப்ளஸ் நீங்கள் என்ன எஃபர்ட் எடுத்தாலும் வாக்கு ஸ்தானத்தில், அதாவது அஃபிஷியலி நீங்கள் ஏதேனும் யார்ட்டையான பேசினால் அது நன்மைகளையும் வெற்றியையும் கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் ஒருவேளை மேடை பேச்சாளர்னா பெரிய பாராட்டு கிடைக்கும், ஆசிரியர்னா அதற்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் என்பதனால நீங்கள் வந்து ராமரை வணங்குங்கள். ப்ளஸ் உங்கள் ராசி மேலேயே கேது இருக்கிறதுனாலையும் ஏழில் ராகு இருக்கிறதுனாலையும் விநாயகரை கண்டிப்பாக வணங்குங்க. ஏழில் உள்ள சனியை அமைதிப்படுத்த நிச்சயமாக அனுமாருக்கு ஏதேனும் வடமாலையோ வெண்ணையோ அந்த மாதிரி ஏதேனும் சாத்தினா இந்த வாரம் உங்களுக்கு ட்ரபிள் ஃப்ரீ வீக்காக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். கான்ஃபிடென்ட்டாக அடித்து விடுவீங்க, எல்லாத்துலேயும் சக்ஸஸ் தான். அதனால் சிம்ம ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். கன்னி.
கன்னிராசி பார்த்தீங்கன்னாக்கா, கன்னிராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டு. ஏன்னாக்கா பல நாளாக இருந்து வந்த அத்தனை ட்ரபுள்லேருந்து வெளியில் வர்றதோட இந்த வாரம் ஒரு பெரிய பெரிய நன்மைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் புதன் வலுத்து இருக்கார், மிகவும் பலமடைந்து இருக்கிறார், உச்சமாக இருக்கிறார். ராசிநாதனுடன் கூட சூரியன் அமர்ந்திருக்கார். இதனால் வந்து சின்ன விஷயங்களை நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடல் சூடு காரணமாக ஏதேனும் 1-2 ட்ரபிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அதுக்குரிய ப்ரிகாஷனரி மெத்தட்ஸ் அது ஏதாவது எடுத்துக்கணும். ஆனால் உங்களுடைய 11ஆம் வீடாகிய லாபஸ்தானம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த வீட்டில் சந்திரன் தன் வீட்டுக்கு ஆட்சிக்கு வரார் இந்த வாரத்தின் மத்திய பகுதியில். அதனால் பெரிய நிச்சயமாக நன்மைகள் இருக்கும். வாரம் முழுக்க உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய வீட்டிலே உச்சமாக இருக்கிறதோட எக்ஸால்டட் மெர்க்யூரி அப்படின்னு சொல்லுவோம். புதன் வந்து எதற்குரியவர்னா புத்திசாலித்தனம். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் மேத்தமேட்டிக்ஸில் ரொம்ப நல்ல மார்க் வாங்குவீங்க. சூரியன் இருக்கிறதுனால அவருமே மேத்தமேட்டிக்ஸ், அக்கௌண்டன்சி, நீங்கள் ஒரு சிஏ ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற சிஏலாம் இந்த வாட்டி அடித்து வெளுத்து வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிடுவீங்க. அதாவது அந்த அளவுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிடுவீங்க. கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்க சான்ஸ் இருக்குது. அரசியல்வாதிகள் மூலமாக நன்மை அடையலாம். கோர்ட்டில் கேஸ் இழுத்துட்டு இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த வாரம் அது முடிவதற்கான அடையாளங்கள் தெரிய வந்துடும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய 7ஆம் வீட்டில் கொஞ்ச நாள்லேயே சனி பகவான் வந்துருப்பார் இல்லையா? அதனால் நீங்கள் ஆஞ்சநேயர் அனுமாரை வணங்குங்கள். சனிக்கிழமை தோறும் கோயிலை சுற்றுங்க. குரு பகவானை வணங்குங்க. ஏன்னா குரு 10ஆம் இடத்து குருவாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகாபெரிவா, ராகவேந்திர சுவாமி, சாய்பாபா போன்ற தெய்வங்களை நீங்கள் வணங்கி அந்த கோவில்களுக்கு போய் மஞ்சள் நிற பொருட்களை நீங்கள் ஆஃபரிங்காக கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான வாரம். அதனால் கன்னி ராசிக்கு இந்த வாரம் டெஃபினட்டாக பெஸ்ட் வீக் தான். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த வாரம் பல விஷயங்கள் ரொம்ப நல்லபடியாக இருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்கா, 11ஆம் வீடாகிய லாபஸ்தானத்தில் நல்ல கிரகங்கள் இருக்குது. அதனால் லாபம், நன்மைகள், ரொம்ப நாளாக கொடுத்து வச்சிருந்த கடன் திரும்ப வரும். ரொம்ப நாளாக உங்களால் திரும்ப கொடுக்க முடியாத கடனை திரும்பி கொடுப்பீங்க. அப்புறம் உங்களுக்கு உத்தியோக ஸ்தானத்தில் ஏதோ ஒரு ஆஃபீஸில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கவே இருக்குது. அந்த நல்ல நல்ல அதாவது அலுவலகத்தில் நீங்கள் பேசுகிறதுனாலையோ உங்கள் செய்கையினாலேயோ உங்களுடைய குயிக்கான டெசிஷன்னாலேயோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் செய்து மேலிடத்தின் பாராட்டை பெறுவீர்கள். நீங்கள் ஒருவேளை நீங்கள் செய்த விஷயத்துக்கு மேலிடம் பாராட்டலைன்னா அதுக்காக டென்ஷன் ஆகிடாதீங்க. அவங்க நோட் பண்ணி வச்சுருப்பாங்க நீங்கள் என்ன செய்தீங்கன்னா. அதுக்கான அவார்டோ ரிவார்டோ கொஞ்சம் தாமதமாகவேனும் உங்களை வந்து அடையும். அடுத்தது ரொம்ப பெஸ்ட்டு இந்த வாரம் உங்களுக்கு என்ன விஷயம்னாக்கா, 9ஆம் வீட்டு குரு, அதாவது அதிர்ஷ்டஸ்தானத்தில் ஓடிப்போனவனுக்கு 9இல் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கார். இது வந்து அந்த குரு எப்பவுமே 9ஆம் வீட்டில் குரு அப்படின்னாலே உங்கள் ராசியை பார்க்குறாருன்னு தான் அர்த்தம். ராசிக்கு குரு பார்வை வந்த உடனே உங்களுக்கு ஒரு காட்ஃபாதர் மாதிரி, ஒரு ஆசிரியர் மாதிரி, உங்களுக்கு கைடன்ஸ் ஃபேக்டர் மாதிரி ஒருத்தர் உங்களுக்கு கிடைச்சி அவங்க உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை சொல்லித் தருவாங்க. என்ன ஒருனாக்கா, விரயஸ்தானத்தில் உச்சமான புதனும் ஒரு சூரியனும் உட்காந்துருக்கிறதுனால செலவுகள் நிறைய இருக்கும். ஆனால் ஒரு செலவு கூட உங்களுக்கு வருத்தத்தையோ அழுகையோ பயத்தையோ கொடுக்காது, விரயமாகாது, தொலைக்க மாட்டீங்க. உங்களுடைய ராசிக்கே குரு பார்வை இருப்பதனாலும் உச்சமான புதன் 12ல் இருக்கிறதுனாலையும் நல்ல நல்ல செலவுகள் வரும். எப்படின்னா, புதன்கிற ஒரு எஜுகேஷனுக்குரியவர் இருக்கிறதுனால எஜுகேஷனுக்கு யாரோ உங்கள் வீட்டில் உங்களுக்கோ மற்றவர்களுக்கோ ஃபீஸ் கட்டுவீங்க நிறைய. அது வந்து இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தானே. ஒன்று குரு பார்க்கறதுனால வீட்டில் கல்யாணமோ ஏதேனும் மங்கள காரியங்களோ ஒரு பர்த்டே பார்ட்டியோ அது மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்கான செலவுகளாக தான் இருக்கும். ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுடைய ராசி மேலே செவ்வாய் இருக்கிறதுனால உங்களையும் அறியாமல் ஒரு கோபம் உங்களுக்கு வரும். தார்மீக நியாயமான கோபமாக தான் இருக்கும். அதை வந்து ஆனால் நீங்கள் வெளிப்படுத்துகிற விதம் நளினமாக தான் இருக்கும். ஆனால் கோபமே இல்லாமல் பார்த்துருந்தா நல்லது இல்லையா? நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக முருகர் தான். முருகர்கிட்ட என்னுடைய கோபத்தை குறைச்சிடு அப்படின்னு வேண்டிக்கலாம். நல்ல கிரகங்கள் நல்ல அமைப்பில் இந்த வாரம் இருக்கிறதுனால துலா ராசிக்கு இந்த வாரம் மிக இனிமையான வாரம், வெற்றிகரமான வாரம். விருச்சிகம். விருச்சிகத்துக்கு ஒரே ஒரு முக்கியமான காஷனோடு ஆரம்பிக்கிறேன். ரொம்ப அருமையான சூப்பரான எக்ஸலண்ட்டான வாரம் தான். ரொம்ப நல்ல கிரகங்கள்லாம் ரொம்ப வாண்டேஜ் பொசிஷனில் இருக்குது. லாபஸ்தானம் அபாரமாக அமோகமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு வார ஆரம்பத்தில் சந்திராஷ்டமம் வருது. அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துருங்க. வாரத்தில் ஒரு முதல் 2 நாளைக்கு பேச்சிலும் செயலிலும் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வாரத்தோட பெஸ்ட் ஹைலைட் என்னென்னா, சாதாரணமாகவே 11இல் சூரியன் இருந்தாலே அந்த வாரம் அந்த அமைப்பில் எல்லா விதமான கிரக தோஷங்களும் கஷ்டங்களும் பாவங்களும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாரம் உங்களுக்கு உச்சம் பெற்ற புதனுடன் சூரியன் உங்களுடைய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கவர்மெண்ட் மூலமாக நிறைய நன்மைகள் நடக்க போகிறது. ஒரு பாஸ்போர்ட் வீசான்னு நீங்கள் போய் அப்ரோச் பண்ணிங்கன்னா டான்னு சாங்ஷன் ஆகிடும். அது உங்களுடைய 8ஆம் வீட்டு குரு மட்டும் என்ன செய்வார்னாக்கா, உங்களை வேளா வேலைக்கு சாப்பிட விட மாட்டார். அந்த சாப்பாடு ஸ்கிப் பண்ணுறது, இல்லாட்டி நம்ம வயிற்றுக்கு ஒத்துக்காத சாப்பாட்டை வந்து நமக்கு வந்து பிடிச்சிருக்குன்றதுக்காக சாப்பிட்றது, இது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. 4ஆம் வீட்டில் சனி இருக்கார். உங்கள் 4ஆம் வீடுங்கிறது ஜென்ரலாக தாயார், கல்வி, வாகனம். இந்த சனி பகவான் சாதாரணமாக கொஞ்சம் 4ஆம் வீட்டு சனி பொதுவாக கஷ்டங்கள் கொடுப்பார்னு சொல்லுவாங்க. இவர் வக்கர சனி, அதனால் பெரிய கஷ்டங்கள் இருக்காது.
வாகனம் வாங்கலாம், அல்லது வாகனம் கொஞ்சம் பழுதாகிறதுனால அதை நல்லா ரிப்பேர் பண்ணி சீராக்கி கொஞ்சம் செலவு பண்ணாலும் நல்லபடியாக வெளிநாட்டு வாகனம் கண்டிப்பாக புதுசாக வாங்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அம்மாவுக்கு வெளிநாட்டிலிருந்து ஏதேனும் நன்மை நடக்கும். இந்த வாரம் நீங்கள் கட்டாயமாக வணங்க வேண்டிய தெய்வம் சிவன். ஓம் நம சிவாய சொல்லிகிட்டே இருங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்கே உரிய அந்த தன்மை என்னன்னாக்கா சந்திரன் வீக்காக இருக்கும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கம்மியாகும். அது ஆகாமல் இருக்கிறதுக்கு சிவனை வணங்குங்கள். ரொம்ப நல்ல கிரகங்களின் நல்ல அமைப்புகள் இருக்கிறதுனால குருவையும் வணங்கிட்டீங்கன்னாக்கா இந்த வாரம் ரொம்ப அற்புதமான வாரமாக இருக்கும் நம்ம விருச்சிக ராசிக்கு. தனுசு ராசிக்கு எல்லா வகையிலையும் பல விஷயங்கள் பிரமாதமாக இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியே பார்க்குறார். வேறு என்ன வேணும்? குரு தன் வீட்டை பார்த்தால் நன்மை, ராசியை குரு பார்த்தால் நன்மை, ராசிநாதன் தன் வீட்டை பார்த்தால் நன்மை. உங்களுக்கு இந்த மூணுமே இந்த குரு பார்வையினால கம்பைண்டாக அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் உங்களுடைய என்ன ஒன்று, நடுவில் கொஞ்சம் 8ஆம் வீட்டில் சந்திரன் வரார். அதாவது வந்து சந்திராஷ்டமம் வருது. எப்போன்னா வாரத்தின் மத்தியில் வருது சந்திராஷ்டமம். உங்கள் பேச்சிலும் செயலிலும் கவனமாக இருக்கணும். 8ஆம் வீட்டு சந்திரன் உங்களுடைய ஆரோக்கியத்தை லேசாக டச் பண்ணி பார்ப்பார். அது வாரத்தோட மத்திய பகுதியில் மட்டும்தான். உடனே ஒரு வியாழன் வெள்ளி வரப்போது அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. 10ஆம் வீட்டில் சூரியனுடன் புதன் இருக்கிறதுனால பேங்க் உத்தியோகம், கவர்மெண்ட் உத்தியோகம், அக்கௌண்ட்ஸ் பேஸ்டு நீங்கள் தேடிட்டு இருந்த ஜாபு எல்லாமே ரொம்ப நல்ல முறையில் கிடைக்கும். அல்லது சூரியன் யார்? தலைமை பதவியில் இருக்கிறவர் இல்லையா, கிரகங்களின் தலைவன்கிறதுனால ஒரு தலைமை பதவிக்கு உங்களை ப்ரமோட் பண்ண சான்ஸ் இருக்குது. லாபஸ்தானத்தில் செவ்வாய், குயிக் மணி அப்படின்வாங்களே, நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்காத அளவு டக்கு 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 டக்குன்னு லாபமும் நன்மையும் உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா 8ஆம் வீட்டில் உள்ள சந்திரனுக்குரிய சிவன். அது தவிரவும் உங்களுடைய 9ஆம் வீடு அதிர்ஷ்டஸ்தானத்தில் போய் கேது உட்காந்துருக்கார்ல, விநாயகரை கட்டாயமாக வணங்கிடுங்க. பிள்ளையாரை நல்ல சதுர்த்தி தான் போயிடுத்தேன்னு விட்டுடாமல் இன்னும் இந்த வாரம் எல்லாமும் உட்காந்து நல்ல விநாயகரை வணங்கிட்டீங்கனாக்கா இந்த வாரம் தனுசு ராசிக்கு மிக பிரமாதமான வாரம். மகர ராசி. மகர ராசிக்கு இந்த வாரம் முழுக்க நல்லா தான் இருக்குது. வார கடைசியில் தான் கொஞ்சம் இந்த சந்திராஷ்டமம் வருது. அது நீங்கள் மேனேஜ் பண்ணிடுவீங்க, பண்ணிடுங்க. ஆனால் வார மத்தியிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நல்ல நல்ல அமைப்பாக இருக்குது. வார மத்தியில் உங்களுக்கு 7லேயே சந்திரன் ஆட்சியாக வரார். கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப ஒரு கூலான ரிலேஷன்ஷிப் இருக்கும். உங்களுடைய குரு வந்து 6ஆம் வீட்டுக்கு போய் மறைந்தாலும் கூட நண்பர்கள் ஸ்தானத்தில், கடன் ஸ்தானத்தில் அந்த குரு இருப்பதனால கடனை அடைக்கிறதுக்கான வருமானங்கள் உங்களுக்கு வர சான்ஸ் இருக்குது. நண்பர்கள் குருவாக செயல்படுவார்கள். உங்களுக்கு வந்து இதை பண்ணு, பண்ணாத, இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணு, இந்த இடத்துல அப்ளை பண்ணு, இந்த இடத்துல ஜாபுக்கு போ, இந்த இடத்துல ஸ்கூலுக்கு போ அப்படின்னு ஏதான ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க அவங்க. அந்த அட்வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா அவங்க படிப்பில் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸு குருவாக இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்தது உங்களுடைய 9ஆம் வீடாகிய அதிர்ஷ்டஸ்தானம் ஜாக்பாட். இந்த வாரம் புத ஆதித்ய யோகம், அதாவது உச்சமான புதனும் சூரியனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்மண் தெரியாத ஒரு அதிர்ஷ்டம் வரும் உங்களுக்கு. கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அதிர்ஷ்டம் எப்படி வரும்னாக்கா, ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ ரெண்டாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால உங்களை உழைக்க வைத்து அந்த உழைப்புக்கேற்ற அதிர்ஷ்டம் கூடும். நீங்கள் வந்து காலாட்டின்ட்டு அந்த அதிர்ஷ்டம் வந்துடாது. ஸோ அது உங்களுக்கு மன திருப்தி தரும் ஒரு அதிர்ஷ்டமாக அமைய போகிறது. வார கடைசியில் நீங்கள் கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போய் ஒரு அபிஷேகமோ அர்ச்சனையோ செய்யலாம். ஒரு சங்கு வாங்கி கோவிலில் கொடுத்து அபிஷேகத்துக்கு பயன்படுத்த சொல்லலாம். பெண் குழந்தைக்கு முத்து மாலை வாங்கி கிஃப்ட் பண்ணுங்க. இப்படி செய்தீங்கன்னாக்கா இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால மகர ராசிக்கு இந்த வாரம் சூப்பர் வாரம். கும்பராசிக்கு ஒரு விஷயம் டெஃபினட்டு, உங்களுக்கே தெரியும், அது ஏழரை சனி. இன்னொரு விஷயம் டெஃபினட்டு, உங்களுடைய ராசியின் மீது உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்திருக்கார். ஒரு வகையில் இது ப்ளஸ், ஒரு வகையில் இது மைனஸ். என்னென்னா சோம்பல் அவர் உங்களுக்கு கொடுத்துடாம பார்த்துங்க. அவர் ரொம்ப ஸ்லோ பிளானட்டு. அதனால் நாளைக்கு செய்கிறேனே அப்புறம் செய்கிறேனேன்னு போஸ்ட்போன் பண்ணுறதோ அந்த வேலையை வச்சுக்காதீங்க. இன்றே செய்க நன்றே செய்க, முடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருங்க. ராசி மேலே இருக்கிற ராகு உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளை தரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிநாடு போன்ற இடங்களுக்கு வந்து ஃபேமிலி பேஸ்டாக போகாமல் ஜாப் பேஸ்டாக பிஸ்னஸ் பேஸ்டாக போவீங்க. ஆஃபீஸில் ஆன்சைட் அனுப்புவாங்க, இல்லாட்டி வேறு ஸ்டேட்டுக்காவது இல்லை பக்கத்து ஊருக்காவது அட்லீஸ்ட் அனுப்புவாங்கன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு வந்து 8ல் வந்து புதனுடன் சூரியன் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கணும் நீங்கள். ஆனால் ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இந்த பார்வை, இந்த புதனும் சூரியனும் உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கறதுனால ரொம்ப எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு வந்து ஒரு பேசி முடிக்க வேண்டிய விஷயத்தை, ஏன்னா வாக்குஸ்தானத்துக்கு பார்வை இருக்குது, ஒரு விஷயத்தை பேசி எப்படி நல்ல பெஸ்ட்டாக முடிக்கணும் அப்படின்னு உங்களை அனுப்புவாங்க. அதை நீங்கள் ரொம்ப வெற்றிகரமாக முடிச்சுட்டே வருவீங்க. ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய குடும்பஸ்தானம். இந்த உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு டெஃபினட்டாக ஒரு கவர்மெண்ட் ஜாபோ அல்லது கவர்மெண்ட் மூலமாக நன்மையோ அல்லது அரசியல்வாதி மூலமாக நன்மையோ அல்லது அரசியல் ஈடுபாடு மூலமாக நன்மையோ கிடைக்கிறதுக்கு ரொம்ப நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கட்டாயமாக முதல்ல அனுமார், அடுத்தது துர்க்கை, அடுத்தது பிள்ளையார், விநாயகர். இவங்க 3 பேரையும் நீங்கள் ரொம்ப சின்சியராக பிடிச்சிக்கோங்க. இந்த வாரம் ரொம்ப அற்புதமான வாரம் நம்மளுடைய கும்பராசிக்கு. மீனராசிக்கு ரொம்ப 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 நல்ல விஷயம் நடக்க போகிறது. ஏன்னாக்கா உங்களுடைய 7ஆம் வீட்டில் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்காங்க. இதோடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப எக்ஸலண்ட்டான புத்திசாலித்தனமான புரிதல் நடக்கும். அவங்க உங்களுக்கு நல்ல, உங்கள் கணவரோ உங்களோட மனைவியோ உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப பிரெய்னி அட்வைஸாக இருக்கும். அதனால் ரிசல்ட் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். சூரியன் 7இல் இருக்கிறதுனால கொஞ்சம் சண்டை சச்சரவு இல்லாமல் மட்டும் பார்த்துக்கணும். ஆனால் அது வராது. ஏன்னா புத ஆதித்ய யோகமாக இருக்கிறதுனால, புதன் உச்சமாக இருக்கிறதுனால உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு ஏதோ ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு அவங்களோட புத்திசாலித்தனத்துக்கு ஏற்ற ஒரு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ அல்லது ஒரு டிகிரி பாஸ் பண்ணுறதோ, அவங்க ஒருவேளை பிலேட்டடாக கொஞ்சம் ஏதான ஒரு நான் பிஹெச்டி பண்ணுறேன், இல்லை நான் பிஜி பண்ணுறேன், போஸ்ட் கிராஜுவேஷன் அப்படின்னு முனைந்தாங்கன்னா 100% ஷூராக வெற்றி நிச்சயம். உங்களுடைய 8ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கார். அது உங்கள் ஆரோக்கியத்தை குறைக்காமல் பார்த்துங்க. நீங்கள் ஒருவேளை ஒரு பெண் அப்படின்னாக்க இந்த மாதாந்திர சம்பந்தப்பட்ட சில ஸ்மால் டென்ஷன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு என்ன ப்ரிகாஷனரி மெத்தட் எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க. பட் மற்றபடி உங்களுடைய தாயார் உங்களுக்கு குருவாக அமைஞ்சு வழிகாட்டி ரொம்ப நல்லதெல்லாம் செய்வாங்க. உங்கள் குழந்தைங்களால் உங்களுக்கு நிச்சயமாக நன்மைகளும் லாபமும் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து மீனராசி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விஷயம். உங்களுக்கு ஏழரை சனி இருக்கிறதுனால துர்க்கை அம்மனை வழிபடுறதோட நிச்சயமாக நீங்கள் வந்து சனி பகவானை, ஏழரை சனிக்குரிய சனி பகவானை ஆஞ்சநேயரை வழிபடுங்க. ப்ளஸ் உங்களுக்கு 5ஆம் வீட்டில் சந்திரன் ஆட்சியாக இருக்கார், அவர் நல்லபடியாக இருக்கார். ஆனால் 4ஆம் வீட்டில் இருக்கும் குரு, குருவை நீங்கள் வணங்கினீங்கன்னா அவர் உங்களுடைய ராசிநாதங்கிறதுனால குரு ராகவேந்திர சுவாமி போன்ற அந்த மாதிரி இந்த குரு அப்படின்னு நம்ம யாரெல்லாம் சொல்லுவோமோ அதை நீங்கள் வணங்கி வழிபட்டால் மீனராசிக்கு இந்த வாரம் மிக பிரமாதமான வாரம். இந்த வாரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் 12 ராசிக்காரர்களுக்கும் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னாக்கா, நமக்கு பொதுவாகவே என்ன தெய்வத்தை வணங்கினாலும் கூடவே கண்டிப்பாக அத்தனை பேரும் குலதெய்வத்தையும் பித்ருக்களையும் வணங்கணும். பித்ருக்கள்னால் நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம குடும்பத்தில் இறந்து போனவங்க, அவங்களை வணங்குறதுக்குரிய மகாலய அமாவாசை இந்த வாரம் கடைசி நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையாக 21ஆம் தேதி வருகிறது. அன்றைக்கு கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களை வழிபடுங்க. கடல் ஸ்நானம் செய்யலாம், பித்ருக்களை வழிபடலாம். உங்கள் உங்கள் குடும்பத்தில் என்ன வழக்கமோ அதுபடி தயவு செய்து மறக்காமல் கண்டிப்பாக செய்துட்டீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக லைஃப் முழுக்க இருக்க போகிறீங்க. Good luck, all the best.